வில்வித்தையில் உலக இளம் சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம் பிடித்த ஆறு வயது சிறுவன் ஆணிப்பாதம் மீது நின்று அறுபது அம்புகளை ஆறு நிமிடம் ஆறு வினாடிகள் எய்து சாதனை. சென்னை முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த ஆறு வயது நிதிஷ் வில்வித்தையில் உலக இளம் சாதனையாளர் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். நிதிஷ் சென்னை முகப்பேர் பகுதியில் செயல்பட்டு வரும் அர்ஜுனா வில்வித்தை பயிற்சி மையத்தில் இரண்டு ஆண்டுகளாக பயிற்சி மேற்கொண்டு வந்துள்ளார். இன்று அர்ஜுனா வில்வித்தை பயிற்சி மையத்தில் ஆறு நிமிடங்கள் மற்றும் ஆறு வினாடிகளில் அறுபது அம்புகள் எய்தி உலக இளம் சாதனையாளர் சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் கருணாநிதி, உலக இளம் சாதனையாளர்கள் புத்தகத்தின் நடுவர் டாக்டர் சித்ரா அரவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பத்து மாணவர்கள் குழுவாக கலந்து கொண்டு ஆறு நிமிடங்கள் ஆறு வினாடிகளில் அறுபது அம்புகளை எய்து உலக இளம் சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம் பிடித்தனர். ஆறு வயது நிதிஷ் ஆணிப்பாதம் மீது நின்று அறுபது அம்புகளை ஆறு நிமிடம் ஆறு வினாடிகள் எய்து உலக இளம் சாதனையாளர்கள் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் கருணாநிதி அவர்கள் பேசும்போது, இளம் வயதில் சாதிக்க நினைக்கும் இளைஞர்களுக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக நிற்க வேண்டும். அவர்கள் மென்மேலும் வளர்ந்து மிகப்பெரிய சாதனைகளை படைக்க வேண்டும் என வாழ்த்துகள் தெரிவித்தார்.
வித்தை போட்டியில் பங்கு பெறுவதில் போட்டியில் விருந்தினராக பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை ஏற்பாடு செய்த திரு ரத்ன சபாபதி அவர்களுக்கும் பிரசிடென்ட் சித்ரா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இது போன்ற போட்டிகள் எல்லாம் இளைய சமுதாயத்தினர் நல்ல வழிக்கு திருப்புவதற்காக ஒரு வழியாக நான் கருதுகிறேன். சாதாரணமாக இப்போ சமுதாயத்தில் வளர்ந்து வருகின்ற டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இதெல்லாமே, கல்ச்சுரல் மாற்றங்கள் எல்லாமே இளைய சமுதாயத்திலே சில தவறான வழியில் கொண்டு செல்வதற்கும் வழிவகுத்து விடுகிறது. அவர்கள் நல்லது எது கெட்டது எது என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்வழிப்படுத்துகின்ற கடமை பெற்றோருக்கும் நமது ரத்ன சபாபதி போன்ற சமுதாயத்தில் ஒரு இலக்கை நோக்கி அழைத்துச் செல்கின்ற இளைஞர்களை அழைத்துச் செல்கின்ற அவர்களையும் நாம் பாராட்ட வேண்டும், அவர்களையும் நம்ம ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த வகையிலே இந்த இந்த விழாவிலே பார்த்தேன், மிகச்சிறிய வயதிலே மிக திறமையாக ஆணி மேலே நின்றுட்டு ஒரு சிறுவர் இந்த வில் விதை பயிற்சியை திறமையை காட்டினார். அதெல்லாம் மிகச்சிறந்த, அதுக்கெல்லாம் மிக பயிற்சி மட்டுமல்ல, மன ஒருமைப்பாடும் முனைப்பும் வேணும். அது வந்து மிகவும் பாராட்டுவதற்குரியது. அதை சின்ன வயதிலிருந்தே அதை கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து என் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு எய்ம், இதுதான் இல்லை, இதில் வர திறமை காட்டுவதனால அவர்கள் கல்வியிலோ அல்லது மற்ற மற்ற திறமைகளிலோ சோர்ந்து விடுவார்கள் அல்லது திறமை காட்ட மாட்டார்கள் என்று நினைக்க வேண்டாம். ஈக்குவலாக அதுலேயும் நம்ம அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம் நாம் தான் அவர்களை வ வழிப்படுத்த வேண்டும், வழிகாட்டுதல் செய்ய வேண்டும். நிச்சயமாக கொடுத்தால் எப்போ இந்த இந்த விளையாட்டில் இவ்வளவு முனைப்பாக செயல்படுகிறார் என்றால் அவருக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்குது, திறமை இருக்குது. அதை புரிந்து கொண்டு அவருக்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். கல்வியிலும் அவர் சிறந்து விளங்குவதற்கான வசதிகளை, வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
அவரைத் தொடர்ந்து முதன்மை பயிற்சியாளர் ரத்தின சபாபதி கூறும்போது, வில்வித்தையில் இளம் சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம் பிடித்த ஆறு வயது சிறுவன் நிதிஷ் அவர்களுக்கு மற்ற வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேலும் இந்த சிறு வயதில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் வீரர்களுக்கு நாம் ஊக்கமளித்து அவர்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சிறுவன் நிதிஷ், பெலிக்ஸ் யோவான் மற்றும் ஜே எஸ் ஆசினி செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஏற்கனவே பானை மீது நின்று கொண்டு பத்து நிமிடங்கள் மற்றும் இருபத்தோரு வினாடிகளில் நூற்று நாற்பது அம்புகளை எய்தி சாதனை படைத்தேன். இப்போது ஆணிப்பாதம் மீது நின்று அறுபது அம்புகளை ஆறு நிமிடத்தில் எய்து உலக இளம் சாதனையாளர்கள் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளேன். வில்வித்தை செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னுடைய தந்தைக்கு இது பிடிக்கும். அதனால் வில்வித்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். தற்போது உலக இளம் சாதனையாளர் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளேன் என்றார்கள்.
என் பெயர் ஏஷ்னி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். வேலம்மாள் வித்யாலயா, அயனம்பாக்கம். என் கோச் பேர் ரத்ன சபாபதி. என் அகாடமி பேர் வந்து அர்ஜுனா ஆர்ச்சரி அகாடமி. நான் வந்து இங்கே டூ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். மார்னிங் டூ ஹவர்ஸும் ஈவினிங் டூ ஹவர்ஸும் இருக்கேன். இங்கே வந்து கா மைண்ட் ஃப்ரீ ஆகுது, கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது ஸ்டடீஸில். Thank you.
என் பேர் ஃபெலிக்ஸ் யோகன். நான் வந்து ஃபிஃப்த் நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் பியூப்பிள் ஸ்கூல். என்னோட அகாடமிக் பேர் வந்து அர்ஜுனா ஆர்ச்சரி. நான் அகாடமி. நான் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஆறும் சிக்ஸ்டி சிக்ஸ்டி மி மினிட்ஸில் புது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன்.
எத்தனை வருஷமா ஆர்ச்சரி படிக்கிறீங்க?
த்ரீ இயர்ஸாக நான் வந்து ஆர்ச்சரி ஆர்ச்சரியில் இருக்கிறேன்.
உனக்கு எதனால இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஆர்ச்சரி?
எங்கள் எங்கள் அம்மா அப்பா பண்ணணுன்னாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நன்றி.
வந்து ரத்ன சபாபதி சார். அக்கா பேர் வந்து அர்ஜுனா ஆர்ச்சரி.
நீ என்ன ரெக்கார்ட் பண்ண நீ?
நான் ஆணி மேல நின்று சிக்ஸ்டீன் ஆரோ சிக்ஸ் மினிட்ஸில் ஷூட் பண்ணியிருக்கேன். Thank you.
நான் வந்து கே ரத்ன சபாபதி, அர்ஜுனா ஆர்ச்சரி அகாடமியினுடைய அஹ், சிறப்பு முதன்மை கோச்சாக இருக்கிறேன். அஹ், கேசினியை பற்றி சொல்லணும்னா மிக திறமையான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க. இவங்களுடைய எய்ம் அண்ட் ஃபோக்கஸ், இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், ஒரு ஒலிம்பிக்கில் மெடல் அடிக்கக்கூடிய ஒரு எந்த சேக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ் உங்களுடைய ஒரு குவாலிட்டியும் அந்த டேலண்டடும் இருக்குது. ஸோ அவங்களோட ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ட்ரையல் செஷன் பார்க்கும்போதே ரொம்ப காமாக அதனுடைய ஃபோக்கஸ் எல்லாமே டார்கெட்ல இருந்து அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் எல்லாமே ஈஸியாக கோல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு உலக சாதனை ப- பண்ணது வந்து ஒரு மிக ஒரு பெருமையான விஷயமாக கருதுறேன். அதுக்கு வந்து அவங்க பேரண்ட்டு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு உருவாகிறதுக்கு வந்து நிறைய செல்லு எல்லாமே கொடுத்து அவங்கள இது ப- அவங்களுடைய லைஃபே ஸ்பாயில் ஆகுது. பட் அவங்களோட நல்ல ஸ்போர்ட்ஸை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணதுக்கு அவங்களோட பேரண்ட்டுக்கு கொடுக்குறேன். ஸோ இதனால் என்ன ஆகும், அந்த ஆர்ச்சரி படிக்கிறதுனால அவங்களுக்கு படிப்பும் அதிகமான கான்சென்ட்ரேட் ஆகும். ஸோ அவங்க வந்து படிப்பிலும் ஒரு முதன்மையாகவும் விளையாட்டுலேயும் ஒரு முதன்மையாகவும் இருக்கிறதுக்கு மிக உறுதுணையாக அமைஞ்சிருக்காங்க. நன்றி கேசினி.
நிகழ்ச்சியில் முதன்மை பயிற்சியாளர் ரத்தின சபாபதி, கீர்த்தனா மற்றும் வீராங்கனைகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.